இங்கேருந்து வந்து சிட்டி பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் இருக்குது. அது பாருங்கள், சூனாம்பேடு இருக்குல்ல, அதான் எங்கள் ஊர் பக்கத்தில் போனோம். இதுதான் வந்து ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் வந்து செங்கல்பட்டு வந்தாச்சு. ஏன்னா ஆளாளுக்கு வந்து சமோசா, போண்டா, லேஸு எல்லாமே நான் தான் சாப்பிடணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் சாமி. இந்த மாதிரி தான் இருக்கும், படுத்துட்டு இருப்பார் பெருமாள். பொங்கலுமே வந்து பொங்கி வந்தாச்சு.
Hi friends.
Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது, எங்கள் குலதெய்வம் என்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் வாங்க பார்க்கலாம். நம்ம பிரகஸ்டி, மித்ரன் எல்லாருமே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போது கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைக்கை வந்து ஸ்டாண்டில் போட்டேன். இதுதான் வந்து மாதிரி அந்த ஸ்டாண்டு. ஏன்னா இப்போ வந்து வேறு இடத்த மாற்றிருக்காங்க. ஏன்னா புது பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க இப்போது. அதனால் இங்கே வந்து விட்டுருக்கேன். இப்போ விமலாவெல்லாம் பஸ் ஸ்டாப்பில் விட்டு வந்துக்கிறேன். இப்போ போய் தான் அவங்கள நான் பார்க்கணும். ஆ போகலாமா? இதில் போனோம். இதுதான் வந்து மதுரை அந்த புது பஸ் ஸ்டாண்டு. உள்ளே வந்து புது பஸ் ஸ்டாண்டு கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. விமலா, பிரகஸ்டி எல்லாம் பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டாங்க. நம்ம ஊர்லேருந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக பஸ் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மதுராந்தகம் வந்தோம். மதுராந்தகத்துலேருந்து வந்து இப்போ செங்கல்பட்டு வந்துருக்கோம். இப்போ இங்கேருந்து தான் வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம். இதுதான் வந்து செங்கல்பட்டு பஸ் ஸ்டாப்பு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு பஸ்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா? பிரகஸ்டிக்கு மித்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா பஸ்ஸில் போகும்போது அவங்க வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்ல, அதனால தான். பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் தான் ஓடிட்டுருக்கு. காலையிலே பசி எல்லாருக்குமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது வந்து போண்டா.
பசி.
பசி தான் எடுக்குதா? இதுதான் சாப்பிடணும். அங்கே போயிட்டு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடலாம்.
இப்போ பஸ் போயிடுச்சு.
பஸ் போயிட்டு அங்கே போய் நம்ம கோவிலில் இறங்கிட்டு அங்கே சாப்பிடலாம். ஏன்னா இப்போ பஸ் போயிடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு வழியாக வந்து நம்ம மதுராந்தகம் வந்து, மதுராந்தகத்துலேருந்து செங்கல்பட்டு வந்து, செங்கல்பட்டுலேருந்து திருவள்ளூர் வந்தாச்சு. இதுதான் திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டு. இப்போ வந்து நம்ம திருவள்ளூரில் இருக்கிற ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோயில் தான் போக போகிறோம். அதுதான் எங்கள் குலதெய்வம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். மித்ரனும் பிரகசி பசி எடுக்க சொன்னாங்க. அப்படியே வந்து ஒரு ஹோட்டலில் உட்காந்து பிரகசிக்கு வந்து மசாலா தோசை, விமலாவுக்கும் மசாலா தோசை, மித்ரன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் வேணும்னா. ஆனால் அவன் சாப்பிட மாட்டான். மீதி இட்லி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து முடிச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும். ஏன்னா எல்லாருக்குமே நிறைய பசி எடுத்தாச்சு அங்கேருந்து வந்த டயர்டில். என்ன ப்ரைஸ் போதுமா? என்ன விமலா, வேணுமா? ம்.
First day, second day.
Third day, fourth day.
Okay, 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 சாப்பிடு. என்ன மித்துப்பா உனக்கு? கோவில் வந்து பஸ் ஸ்டாப்பில் இருந்து கொஞ்சம் தூரம் தான், அதனால் வந்து நடந்தே கிளம்பிட்டோம் நாங்கள். குலதெய்வம் கோயில் திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள், இதுதான். விமலா போயிட்டுருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு சாமிக்கு வந்து பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட போகிறோம். அதை பற்றி தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஏன்னா நம்ம எங்களோட பசங்களுக்கு வந்து காது குத்த போகிறோம். அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். குலதெய்வம் கோயிலுக்கே வந்து வழிபடுறதுக்காக வந்திருக்கோம். வந்து பொங்கல் தான் வைக்க போகிறோம். ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே பெஞ்சிருக்கு. இங்கேயுமே திருவள்ளூர் மாவட்டம் எல்லா இடத்துலையுமே மழை பெஞ்சிருக்கு. இதுதான் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலோட குளம், திருவள்ளூர் மாவட்டத்தோட கோவில் குளம் இது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து தீர்த்தவாரி தெப்ப குளம்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து எல்லாமே செய்த பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே இங்கே தான் பண்ணுவாங்க. இதுதான் வந்து கோயிலோட பேக் சைடு. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து விமலா வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. பிரகஸ்டியும் மித்ரன் வந்து உறைஞ்சி பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விறகுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூரே சுற்றி சுற்றி வந்தேன். அப்புறமா லாஸ்ட்டாக ஒரு இடத்த போய் வாங்கிட்டு வந்தேன். அந்த இது இந்த மாதிரி காம்பவுண்டு ஓட்ட தான் நம்ம வந்து பொங்கல் வச்சுக்கணும். ஏன்னா இதுக்குன்னு தனி இடம்லாம் கிடையாது. இங்கே இந்த மாதிரி ஓரம் தான் வச்சுக்கணும். இப்போ தான் விமலா வந்து அரிசிலாம் போட்டு எல்லாம் கழுவி குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பு வந்து மூட்டணும். விமலா வந்து அடுப்பு மூட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பொங்கல் பொங்க வேண்டியது தான். மித்ரன் வந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லினுக்கிறான். என்னது வா பொங்கலோ பொங்கலா? அப்படியா? பேஸ்ட் என்ன அம்முனுங்கிற? ஒரு வழியாக வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு முன்னாடி வந்து படையல் போட்டாச்சு. ஏன்னா வந்து கோயில் உள்ள வந்து அலோடு இல்லை, அதனால் வெளியே தான் வச்சு சாமி கும்பிட்டாகணும். என்ன பிரகஸ்தி சாமி வருதா? மித்து தேங்காய் வெட்டணும்டா. அப்படியே விமலாவும் பிரகஸ்தி எல்லாருமே கொஞ்ச நேரம் வந்து கோயிலுக்கு முன்னாடியே உக்காந்துட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம், பொங்கல்லாம் வச்சு சாமிலாம் கும்பிட்டாச்சு. எல்லாமே தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுது. எங்கள் குலதெய்வம் கோயில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இதுதான் எங்கள் ஊர் குலதெய்வம் கோயில். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா இப்போ போயிட்டு நம்ம பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு பஸ் ஏறி வீட்டுக்கு போக வேண்டிய வேலை தான். ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு 1 இயர் மேலே ஆகுது. இது பாருங்க, லாஸ்ட்டாக ஒரு டைம் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்தில் இருக்கேன். வர வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஐஸ்கிரீம் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தா தான் நான் வீட்டுக்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விமலா, பிரகஸ்டி, மித்ரன் இவங்க 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஊருக்கு போனாலும் வந்து உடனே கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டு வர வழி ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கும் இதுதான் வேலையே. அது மட்டும் இல்லை, என் காசை காலி பண்ணுறது தான் இவங்க 3 பேரோட வேலை. அது பாருங்க, மித்ரன் எப்படி குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, பிரகஸ்டி, 3 பேருமே வந்து பாருங்கள் இதே வேலை தான், என் காசை காலி பண்ணுற வேலை தான் இவங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வீட்டுக்கு போயிட போகிறோம், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.